நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
நல்ல இடங்கள் இருந்தால் சொல்லு.
ம்
தம்பியும் செட்டியாரும் பேசிரு பேசிருங்கிறாங்க. இப்போ தை மாதம் முடிச்சிடணும், நல்ல இடமா சொல்லுப்பா.
இப்போதான் வந்து என்கிட்ட மூணு பேரும் ஜாதகம் கொடுத்துட்டு போனாங்க.
ஆ,
நான் உனக்கு பையன் ஜாதகமெல்லாம் தாரேன், நீ ஜாதகத்தை ரொம்ப அலசாத. ஜாதகத்தை அலசி அலசி ஐயர்லாம் பெரிய பணக்காரர் ஆகிட்டாங்க. நம்ம காசை கொடுத்து கொடுத்து காசே இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நான் சொல்கிறத நீ நல்லா விவரமாக கேட்டுக்க, நல்லா விசாரி. விசாரிச்சுட்டு உனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீ முடிச்சுக்க. நான் பேசிட்டேன் விடுவேன். அப்புறம் ஆச்சி நீங்கள் தானே சொன்னீங்கன்னா சொல்லப்படாது.
அதெல்லாம் நாங்கள் விசாரிச்சுக்கிறோம். அடி போடி மறுக்களி, சும்மா நீ நல்லா திருத்திக்கணுங்கிறதுக்கு சொல்கிறத. எவ்வளோ காலமாக நம்ம சேர்ந்துருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிருக்கோமா? இந்த நல்ல பழக்கங்களை உம்பிட்ட நல்ல பழக்கத்தை உன் மகளுக்கு சொல்லி கொடுத்தினாதான் அவளும் அங்கே போய் இருப்பான், நல்லா இருக்கும். இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கோச்சிக்கிட்டு வந்துடுதுங்க. நம்ம பெத்தவங்க இப்போ ஆத்தா பச்சி ஐயா அப்பத்தா சொல்லி கொடுத்து வளர்த்து நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். மாமனார் மாமியார்னா அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம தான் அனுசரிச்சு இருக்கணும். நம்ம வீட்டில் இருந்த சௌரியம் மாதிரி இருக்க முடியாதுங்கன்னு நம்ம சொல்லி கட்டி கொடுத்துட்டோம்னா அந்த பிள்ளைகளும் அங்கே போய் அனுசரித்து இருக்கும். நம்ம பெத்தவங்க சொல்கிறதுல தான் தான் இருக்கு.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
Thanjavur Nagarathar மகளிர் சங்கத்திலேருந்து நம்மளுக்காக ஒரு டிராமா நாடகம்காக நம்மளுக்காக பண்ணுறதுக்காக வராங்க. அவங்கள ஆரவாரத்தோட வரவழைப்போம்.
அப்பா முருகா, எல்லாரையும் நல்லா வச்சுக்கப்பா.
எங்கே வச்சேன்னு தெரியலையே, தேடிக்கினே திரியிறனே.
என்ன தஞ்சை தேடிக்கிட்டே திரியிற? கூத்தாளியில கோ கூத் கோமாளி தேடுற மாதிரி.
கோமாளி என்னத்தை வேணாலும் தேடிட்டு போறேன். நான் வந்து கண்ணாடியை கலட்டி எங்கேயோ வச்சுப்புட்டேன், அதை தேடிக்கினே திரியிறனே.
எங்கேயாவது இங்கே தான் வச்சிருப்ப. ஏதாவது சாமானோட எது கட்டி கட்டி வச்சிருக்கியான்னு பாரு.
அப்ப அப்பத்தா அப்பத்தா, இந்த வளையப்பட்டியில மகளிர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து வளை வலம்புரியில் ஒரு சந்தைன்னு ஒன்று நடத்துறாங்களாமா.
இந்தா இருக்கு. என்னத்தா? ஐயா, சனிக்கிழமை சந்தை செவ்வாய்க்கிழமை சந்தை தான் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன வலம்புரியில சந்தை?
அது வளையப்பட்டியில மகளிர் சங்கம் ஆனா சேனா திருமண மண்டபத்துல வர டிசம்பர் இருபத்தி நாலும் இருபத்தஞ்சும் ரெண்டு நாளும் ஒரு ஷாப்பிங் திருவிழாவே இருக்காமா.
என்ன ஷாப்பிங் திருவிழாவா? அங்க என்ன காய்கறி மளிகை சாமான்லாம் விற்குமா?
அதெல்லாம் இல்ல பத்தா, கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா ஜாமானுமே அங்கே கிடைக்குமா. பட்டு சேலை, வைர நகை, வெள்ளி ஜாமான், இந்த மாதிரி விதவிதமா எல்லா நயமான பொ- எல்லாமே நயமான பொருட்களும் கிடைக்குமா.
ஆமாங்கிறேன், நானும் தான் கேள்விப்பட்டேன். ஆத்தா பச்சியை தவிர எல்லாமே வாங்கலாமா அந்த சந்தையில. நம்ம தஞ்சாவூர் நகரத்தார் மகளிர் சங்க சாசன தலைவி மகளிர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து ஆட்சிமார்கள்லாம் சேர்ந்து சந்தை ஓட்டிருக்காங்க. அப்ப தரமா நியாயமா தானே இருக்கும்.
நியாயமாக தான் இருக்கு. நீங்கள் ஒன்றும் சொல்ல காணோம். அடுத்த வீட்டு பையன் சொன்னேன், ஆச்சி பணத்தை வந்து மூட்டையில் கட்டிக்கிட்டு வாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. நான் ஏதோ கேலி பேசுகிறேன்னு நினச்சேன், உண்மைதானா?
அப்பதான் நம்ம போயிட்டு வருவோமா?
நல்லா போயிட்டு வருவாத்தா. உனக்கு பிடிச்ச வைர நகை எல்லாமே, வெள்ளிச்சாமான் எல்லாமே விற்கிதான். நல்ல புது புது டிசைனாகவும் இருக்கும், நயமாகவும் இருக்கும். பார்த்து வாங்கிட்டு வரலாம், போவோம்.
சரி வாங்க அப்பத்தா, போயிட்டு வருவோம். வாங்க ஐயா,
சும்மா பார்த்த கணக்கே பார்த்துக்கினே இருக்காம பொட்டகத்துல இருந்து பணத்தை எடுத்துக்கின்னு வாங்க, சந்தைக்கு போயிட்டு வருவோம்.
ஆ இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வரேன். எல்லாரும் போய் வளைய சந்தையில நல்லா எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவோம்.
வாங்க போலாம்.
வாங்க போவோம். இந்த வாய்ப்பு அளித்த வள வளையப்பட்டி மகளிர் சங்கத்தாருக்கும் எங்களை சிறப்பாக வழிநடத்தும் சாசன தலைவர் அலமேல் சிதம்பரம் அவர்களுக்கும் இந்த கணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
பெண் பார்க்கும் சுப நிகழ்ச்சி தொடக்கம். நடிப்பவர்கள் அப்பத்தாவாக சிவகாமி செல்லப்பன், பெண்ணுக்கு அம்மாவாக அழகுமீனாள் ரவிசங்கர், பெண்ணாக ஜானகி ராமநாதன், திருமண பந்தத்தை இணைக்கும் ஆட்சியாக அழகம்மை ராமு அவர்கள்.
அப்பாடா முருகா ஈஸ்வரா. அத்தா அழகு மீனா, அழகு மீனா, இங்க வாவே சத்த.
இந்த வந்துட்டேன் ஐத்த, கூப்பிட்டீங்களா?
ஆமா உட்காரு சத்த. வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? சமையல்லாம் ஆயிடுச்சா?
எல்லாம் முடிச்சிட்டேன் ஐத்த.
ஒன்றும் இல்லை, நம்ம அபிராமிக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது.
சரி சரி
நல்ல இடமா பார்க்கணும். அம்மனும் தம்பியும் வெளிநாட்டில் இருக்காங்க.
சரி.
வருஷத்துக்கு ரெண்டு மாதம்தான் வராங்க.
ம்
தம்பி ஃபோன் பண்ணி நல்ல இடமா பாரு பாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சரி.
நீ என்ன நினைக்கிற?
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும் ஐத்த. நீங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியாததா?
இல்லைப்பா, மாப்பிள்ளை சொந்த தொழில் செய்யணுமா இல்லை வேலைக்கு போகணுமா? ஏன்னா இந்த காலத்தில் அப்போல்லாம் நம்ம சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தான் கட்டணும். இப்போ என்னென்னா வேலைக்கு போனால் தான் சம்பளம் நிரந்தரங்கிறாங்க. சொந்த தொழில் இருக்கவங்க நம்ம ஆளுங்க நல்லா செய்கிறாங்க. என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணும்? ஜானகியும் ஒரு வார்த்தை கேட்டுக்கணும். நீ என்ன நினைக்கிற?
நான் ஒன்றும் நினைக்கல ஐத்த, நீங்க பார்த்தா சரியா இருக்கும். ஜானகியை மட்டும் கேட்டுக்குவோம் நம்ம. இந்த ஏன்னா இந்த காலத்து பிள்ளைய அதுக முடிவை கேட்கணுமா இல்லையா?
நல்லா நல்லா தம்பி மாதிரி மாப்பிள்ளைய பார்த்தோம்னா போதுமா? என்ன நினைக்கிற?
அதுக்கு மேல வேணுமா என்ன?
சரி, இங்கே மெடிக்கல் காலேஜில் அழகாச்சின்னு ஒருத்தர் இருக்காங்க.
சரி
அவங்க கல்யாணம் பேசி விட்றாங்க.
சரி.
மேட்ரனா இருக்காங்க. நிறைய என்னென்னமோ இப்போ அவங்களுக்கு சென்னையில் விருதெல்லாம் கொடுத்தாங்களாம்ல.
ஆமா அதித்த, அவங்களுக்கு கொரோனால நல்லா வேலை பார்த்தாங்களாம். அங்க சென்னையில கூப்பிட்டு அவார்டெல்லாம் கொடுத்தாங்களாம்.
ஆ ஓ, அந்த அவருக்கு அந்த சேவை பத்தாதுன்னு மாப்பிள்ளை பார்த்து நல்ல சம்பந்தமெல்லாம் வேற முடிச்சு விட்றாங்களாம். சரி, நம்ம ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போய் நல்ல இடம் இருந்தால் கேட்டு வருவோம்.
ஆ
இந்த ஆட்டோக்கார பயலுக்கு ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லு.
ஆ சரி ஐத்த, சரி ஐத்த, இந்த கூப்பிட்டுறேன்.
இந்த ஆட்டோக்கார பாடாதி பையன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறேன். சரி, இன்னொரு நம்பர் இருக்கு, அதுக்கு கூப்பிடுவோமா?
ஆ கூப்பிடு கூப்பிடு.
ஹலோ ராஜா, இந்த மெடிக்கல் காலேஜ் வரைக்கும் போகணும், சத்த வரியாப்பா? இந்த வரேன்னு சொல்லிட்டேன் ஆயித்த.
காட்சி இரண்டு.
சரி வா கிளம்புவோம், போய் பார்த்துட்டு வந்துருவோம் அவங்கள.
காட்சி இரண்டு. ஆட்டோவில் அழகம்மை ஆச்சி இல்லத்துக்கு சென்றடைதல்.
கூப்பிடு ஆச்சிய.
ஆச்சி ஆச்சி,
கொல்லையில வேலையில இருந்தேன், இப்பதான் வந்தேன்.
ஆ ஆமாம் ஆச்சி,
வாங்க. என்ன சிவகாமி வரவே மாட்ட, இப்ப அதிசயமா மருமகளை கூட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்க, என்ன விசேஷம்?
எல்லாம் நல்ல விஷயந்தான்.
ஆ
உங்களுக்கு ஏதோ சந்தேகம் இல்லை, அவார்டெல்லாம் கொடுத்தாங்களாம், ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
அழகு, நல்ல சேவையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஆச்சி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வா, என்ன விஷயமா வந்திருக்க? உக்காரு. வேகாத வெயில்ல வந்திருக்கிய, உக்காரு. என்ன குடிக்கிறிய?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உட்காரு.
இரு, ஐசு பொட்டியில இருக்கு. மோர் வேணுமா, ஜூஸ் வேணுமா, என்ன வேணும்?
ம் தண்ணி விடு, தண்ணி விடு போதும்.
இந்த இரு, மோரே கலந்து தாரேன். இந்தா. சரி, வந்த விஷயத்த சொல்லு. என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்க? உங்க வீட்டில் எல்லாரும் சௌரியமா இருக்காங்களா?
எல்லாம் சௌரியந்தான். நீ எப்போ மெட்ராஸ் போயிட்டு வந்த?
ஆ,
அண்ணன் எப்படி இருக்காங்க?
நான் இந்த பாரி போட்டது போட்டபடி கிடக்கு, ஒரு வேலையும் ஓடலை. அதுக்குள்ள ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
ஆ
அவங்கள பேசி இப்போதான் அனுப்பி விட்டேன். நீ வந்த விஷயத்த சொல்லு.
நம்ம பேத்தி ஜானகியா உனக்கு தெரியும், படிச்சுட்டு வேலை பார்க்குது.
நல்லா தெரியும். ம்
அதுக்கு நல்ல இடமா பார்க்கணும், மாப்பிள்ளை நல்ல பையனாக இருக்கணும்.
ம்
சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நல்ல இடங்கள் இருந்தால் சொல்லு.
ம் ம்
தம்பியும் செட்டியாரும் பேசிரு பேசிருங்கிறாங்க. இப்போ தை மாதம் முடிச்சிடணும், நல்ல இடமா சொல்லுப்பா.
நான் இப்போதான் வந்து என்கிட்ட மூணு பேரும் ஜாதகம் கொடுத்துட்டு போனாங்க.
ஆ
நான் உனக்கு பையன் ஜாதகமெல்லாம் தாரேன், நீ ஜாதகத்தை ரொம்ப அலசாத. ஜாதகத்தை அலசி அலசி ஐயர்லாம் பெரிய பணக்காரர் ஆகிட்டாங்க. நம்ம காசை கொடுத்து கொடுத்து காசே இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நான் சொல்கிறத நீ நல்லா விவரமாக கேட்டுக்க, நல்லா விசாரி. விசாரிச்சுட்டு உனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீ முடிச்சுக்க. நான் பேசிட்டேன் விடுவேன். அப்புறம் ஆச்சி நீங்கள் தானே சொன்னீங்கன்னா சொல்லக்கூடாது.
அதெல்லாம் நாங்கள் விசாரிச்சுக்கிறோம். ஜாதகத்தை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தா போதும். நீ கொடு, நல்ல இடங்களா இருந்தால் சரிதான்.
இந்த பையன் பேர் நாச்சியப்பன். வெள்ளெழுத்து கொஞ்சம் தெரியலை.
கொடுங்க, நான் பார்க்குறேன்.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், சொல்லிடுவேன், அதெல்லாம் சொல்லிடுவேன். ம். ஆத்தா அப்பச்சி பேர் தேனப்பச்சி செட்டியார் சிகப்பியாச்சி. பையன் ட்ரிபிள் இ படிச்சிருக்கான். வேலையில் சென்னையில் இருக்கானா, மதராஸில்.
ஆ
வந்து சம்பளம் வந்து ஒரு லட்ச ரூபா வாங்குறேன்.
சரி.
ஒரு ஆச்சி ஒரு தங்கச்சி.
கல்யாணம் ஆயிடுச்சா அவங்களுக்கு?
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் ஆயிடுச்சான். கோயில் பிள்ளையார் வட்டி.
ஆ ஆ
நீ ஆத்தங்குடியில் போய் விசாரிக்கணும்னா வட்டி கடை ராமன் செட்டியார் தம்பி வீடுன்னு கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க.
ஆ போட்டோ இல்லையா?
போட்டாலும் அனுப்புவா. நீ முதல்ல ஜாதகத்தை பாரு
ஆ சரி, பிள்ளைய போட்டோவை பார்த்தா தான் ஒத்துக்குங்க.
நல்லா. இந்த காலத்து பிள்ளைய அப்படித்தான் இருக்குது. அடுத்தது வந்து பையன் பேர் அண்ணாமலை, ஆத்தா பச்சி பேர் சோமசுந்தரம் மீனாட்சி.
ஆ
பிடெக் படிச்சிருக்கானா, சிடிஎஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறானா. அவனும் மதராசு தான்.
ஆ சரி சரி.
அவன் ஒன்னே கால் லட்சத்துக்கு மேலே வாங்குறேன்.
ஆ
ஒரு தம்பி இன்னும் கல்யாணம் நடக்கலை.
ஆ ஆ ஆ
பைரவன் கோயில், ஊர் வந்து அரிமளம். ஊமையன் செட்டியார் வீடு எதுன்னு கேட்டீங்கன்னா சொல்லிடுவா.
சரி, இதையும் வச்சுக்காத்தா.
இதெல்லாம் இப்போதான் கொடுத்துட்டு போனாங்க. நீ இந்த மாதிரி அரிமளத்துலாம் போய் அலையவெல்லாம் வேணாம்.
சரி சரி சரி. ஆ
ஊமையன் செட்டியார் வீடு எதுன்னு கேட்டால் சொல்லிடுவா.
சரி.
அடுத்தது பையன் பேர் ராமநாதன், பெற்றோர் பேர் சோமசுந்தரம் முத்தாத்தாள்.
ம்
வேலை வந்து பேங்க்கில் இருக்கேன்.
ஆ
மூணு பொம்பளை பிள்ளைய, மூணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா. அல்ல சொல்லலாம் மூணும் எல்லாம் முடிச்சுட்டாங்களாம். பையன் மட்டும்தானா.
ஆ
ஊர் வந்து ஆவணிப்பட்டி.
சரி
அங்கே கோயில் வந்து மாத்தூர், மாத்தூரில் மணலூர்.
சரி
பட்டப்பெயர் வந்து கட்டையன் செட்டியார் வீடு.
சரி.
இந்த இந்த மூணையும் நீ போய் விசாரி.
ஆ
உனக்கு எது பிடிச்சிருக்கோ அவங்க கொடுக்கறது போதுங்கிறாங்க.
சரி.
உங்களால் நீ நல்லா கொடுப்ப எனக்கு தெரியும்.
நல்லா அம்மா ஒரு பேத்தி தானே, எல்லாம் வெள்ளாமா வச்சுருக்கோம், நல்லா கொடுப்போம்.
அதனால நீ உனக்கு நல்லா கொடுத்து, அதனால நீ கொடுத்து உனக்கு மூளை எது பிடிக்குதுன்னு சொல்லு, நான் மேற்கொண்டு உனக்கு சொல்லுறேன்.
நாங்கள் இன்னைக்கு போய் ஐயர்கிட்ட கொடுத்து பார்த்துட்றோம்.
ம்
பார்த்துட்டு பேத்தியையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம். கேட்டுக்கிட்டு சொல்கிறோம், நீ நல்லபடியாக பேசி விடு, நல்லா செய்வோம்.
ம்
இந்த வளையவட்டி சந்தையில் தான் இப்போ போவோம். நான் மருமக போய் இப்போ பேத்திக்கு இன்னும் கொஞ்சம் வேணுங்கிற சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு,
ஆ வெள்ளி சாமான்லாம் வச்சுருக்காங்களாம், மேலே போய் பாருங்க.
நல்லா பார்க்குறோம்.
ம் நான் போய் காலையில் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன்.
நீ போயிட்டு வந்துட்டியா சந்தைக்கு? சரி சரி, நாங்கள் அப்போ போயிட்டு வரோம்.
இங்கே வேறு உங்கள் மாமியார் கடைஞ்ச முறையில் வெண்ணெய் எடுத்தவங்க, அதனால கவலைப்படாத.
ஆ அதனால தான் காலம் ஓடுது, அதனால தானே காலம் ஓடுது.
அவங்கள்ட்டே விட்டுரு. ம் அவங்கள்ட்டே விட்டுரு. அவங்க உன் மகளுக்கு நல்லா பார்த்து முடிச்சு விட்ருவா. ம் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சரி, போயிட்டு வரோம் ஆச்சி.
காட்சி மூன்று. ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்தல். ஜாதகம் பொருந்தி பெண் பார்த்து பேசி முடித்து கொண்டார்கள். பெண்ணுடன் ஆத்தா அப்பச்சி பேசும் காட்சி.
ஜானகி, ஜானகி,
ஆ
பாப்பா உனக்கு உட்காரு. மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து உங்ககிட்ட கேட்டோம், பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன், எல்லாம் பேசிட்டோம்.
ம் ம்
தை மாதம் கல்யாணம் வச்சுருக்கோம். நம்ம அங்கே போனால் வேலையெல்லாம் செய்யணும். நம்ம வீட்டில் இருக்க மாதிரி மாமியார் வீட்டில் இருக்க முடியாது.
சரி அப்பத்தா.
நம்ம வீட்டில் எட்டு மணிக்கு எந்திரிச்சாலும் நோத்தாவும் ஒன்றும் சொல்ல மாட்டான், நானும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மாமியார் வீட்டில் அப்படி இருந்தால் என்ன வளர்த்துருக்கா அவங்க அப்பத்தாவும் ஆத்தான்னு கேட்பாங்க. காலையில் வெள்ளனை எந்திரிச்சிடணும். வேலைக்கு செட்டியார் போகிறாங்க, நீயும் வேலைக்கு போகிற, வெள்ளனை வேலையை முடிச்சிடணும். சாயங்காலம் வந்தோன்னா அசதியாக இருக்குன்னு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணியை போட்டு கொடுத்து நம்மளும் குடிச்சிட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். எதுக்கு எடுத்தாலும் முணுக்குன்னு கோச்சிக்கிட்டு பொட்டியை தூக்கிட்டு வர வேலையெல்லாம் வச்சுக்கப்படாது.
அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்பத்தா எதுவும்.
உனக்கு தெரியும், இருந்தாலும் அப்பத்தான் சொல்லித்தான் அனுப்பணும். நாளைக்கு என்ன வளர்த்துருக்கான்னு கேட்பாங்களா இல்லையா? அதனால அங்கே போனோம்னா அவங்களோட அனுசரித்து இருக்கணும். நாத்தனா நம்ம வீட்டுக்கு வந்தானா நாத்தனா படுத்திருக்காளேன்னுலாம் சங்கடப்படக்கூடாது. நம்ம வீட்டுக்கு நீ வரும்போது நீ சௌரியமாக இருந்துக்க, அவங்க ஆத்தா வீட்டுக்கு வரும்போது அவ சௌரியமாக இருக்கா. அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டுலாம் சண்டை ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது. நல்ல புள்ளையா இருக்கணும். உங்கள் ஆத்தாவும் நானும் உங்கள் ஆத்தா கல்யாணமாகி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. உங்கள் ஐயாவும் அப்பச்சியும் வெளிநாட்டிலே இருக்காங்க. இங்கே நாங்கள் ரெண்டு பேருமா தான் இருக்கோம். என்னைக்காவது உங்கள் ஆத்தா என்னோட கோச்சிட்டு இருக்காளா, நான் சத்த பொடுக்குன்னு சொன்னாலும் சரின்னு அனுசரித்து தானே இருக்கா. அது மாதிரி நீ மாமியார் வீட்டில் அனுசரித்து இருந்து நல்ல பேர் வாங்கிக்கணும், சரியா?
சரி அப்பத்தா.
என்ன ஐத்த இப்படி சொல்லிவிட்டிய? எப்ப பாரு குறையே சொல்லுவியேனைய, இன்னைக்கு பெருமையா சொல்லிட்டிய.
அடி போடி மறுக்களி, சும்மா நீ நல்லா திருத்திக்கணுங்கிறதுக்கு சொல்கிறதான். எவ்வளோ காலமாக நம்ம சேர்ந்துருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிருக்கோமா? இந்த நல்ல பழக்கங்களை உங்கள்கிட்ட நல்ல பழக்கத்தை உன் மகளுக்கு சொல்லி கொடுத்தினாதான் அவளும் அங்கே போய் இருப்பான், நல்லா இருக்கும். இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கோச்சிக்கிட்டு வந்துடுதுங்க. நம்ம பெத்தவங்க இப்போ ஆத்தா பச்சி ஐயா அப்பத்தா சொல்லி கொடுத்து வளர்த்து நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். மாமனார் மாமியார்னா அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம தான் அனுசரித்து இருக்கணும். நம்ம வீட்டில் இருந்த சௌரியம் மாதிரி இருக்க முடியாதுங்கன்னு நம்ம சொல்லி கட்டி கொடுத்துட்டோம்னா அந்த பிள்ளைகளும் அங்கே போய் அனுசரித்து இருக்கும்.
சரி
நம்ம பெத்தவங்க சொல்கிறதுல தான் தான் இருக்கு.
சரி ஐத்த, அப்படியே சொல்லி தருவோம்.
ஆ ஆச்சி வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன், ஜாதகம் கொடுத்தேன், ஒன்றும் சொல்லலையே.
அதான் பொருந்தி எல்லாம் பார்த்து பிடிச்சாச்சு.
எந்த புள்ள பொருந்திருக்கு என்னன்னு சொன்னாலும் நான் மேற்கொண்டு பேச முடியும்.
அதை தான் ஆச்சி அவங்கள்ட்ட பேசிட்டோம். அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆவணிப்பட்டி பையன், பெரிய குடும்பம், மூணு பொம்பளை பிள்ளை இருக்கு.
ம் ம்
நம்ம பிள்ளையும் அங்கே போய் எல்லாரோடையும் அனுசரித்து இருக்கட்டும்.
ம் சரி,
நாலுலையும் பழகி வந்தா தான் எல்லா பழக்க வழக்கமும் தெரியும்.
நல்லா இங்கே பாரு, இந்த காலத்து பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணால் அது கிளவி அதுவாட கத்திக்கிட்டு இருக்க, அதுக்கு என்னன்னு போயிருக்க அப்படியெல்லாம் நினைக்காது. அதெல்லாம் எடுத்து செஞ்சாதான். இப்போ எங்கெல்லாம் நாங்களாம் ஜாதகம் பத்திரம் செய்யலாம், நல்லா இல்லை. அது மாதிரி ஆத்தா பற்றி சொல்கிறவங்கள கேட்டுக்கிட்டு உங்கள் அப்பத்தா சொல்கிறத கேட்டுக்கிட்டு இரு. அட்வைஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்காது, இருந்தாலும் நாங்கள் சொல்கிறோம், கேட்டுக்கோ.
சரி கேட்டுக்கிறேன்.
ம்
எல்லோருக்கும் நன்றி.
இது எங்களுடைய ஒரு சிறு முயற்சி.
இது வந்து ஒரு சிறு முயற்சி. ஏன்னா நம்மளோட ஆட்சிகள் செய்கிறதுல தான் எல்லாம் இருக்குங்கிறாங்க.
இதுனா
எல்லா ஆட்சிகளும் அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு போகிற இடங்கள்ல அவங்களோட அனுசரித்து போகணும்னு சொன்னால் நம்ம புள்ளிகள் பெருகுவாங்க. நம்ம முன்னோர்கள் கட்டி வச்ச கோயில், குளம், மடங்கள் எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு நம்ம புள்ளிகள் அவசியமாக பெருகணும். எல்லாரும் அவங்க குழந்தைகளுக்கு இதை கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
ஏன்னா இப்போ வந்து டைவர்ஸ் அதிகமாக இருக்கு. இந்த ஒரு சிறு முயற்சியால் எங்களால் அதை நிறுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு இதுதான்.
வாய்ப்பளித்த வளையப்பட்டி மகளிர் சங்கத்துக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
அலமேல் ஆட்சிக்கு நன்றி.
நன்றி, வணக்கம். அலமேல் ஆச்சிக்கும் நன்றி.